Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்த மாருதி வாகன் ஆர் பற்றி தான். இந்த கார் ஸ்மால் கார் தான், ஆனால் பெரிய ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த டேக்லைனுக்கு சூட் ஆகிற கார் அப்படின்னா இது மாருதி வாகன் ஆர் தான். இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல புதிய அப்டேட்டில் இன்னும் சேஃபாக, ஸ்மார்ட்டாக, சாலிடாக ரெடியாக இருக்குது. காரோட அவுட் சைடில் பார்த்த உடனே எஸ், இதுதான் நம்ம பழைய வாகன் ஆர் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வரும். ஆனால் க்ளோஸாக பார்த்தா சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரியும். Front grille chrome garnish, new black housing headlights, புதிய டியூல் டோன் ஷேட் ஆப்ஷன்ஸ்னு எல்லாமே ஸ்டைலிஷான அப்டேட் தான். ரியரில் கிளியர் லென்ஸ் டெயில் லேம்ப்ஸ், சைடில் body coloured new wheel covers, சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். ஆனால் லுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாருதி ஃபேஸ் லிஃப்ட்னா அதே ஃபேஸ் பட் நியூ ஸ்மைலோட வந்திருக்கு. காரோட இன்சைடில் மாருதி எப்பவும் போல் ப்ராக்டிக்கல் டிசைனை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டால் பாய் கார் அப்படிங்கிறதுனால ஹெட்ரூம் அண்ட் விசிபிலிட்டி வந்து டாப் கிளாஸாக இருக்கும். டேஷ்போர்டில் dual tone finish, seven inch touch screen, infotainment with Android Auto and Apple CarPlay, digital M I D, steering mounted controls எல்லாமே ஒரு மாடர்ன் ஃபீலில் வரும். ரியர் சீட்டில் மூணு அடல்ட்ஸுக்கு ஜஸ்ட் மேனேஜபிள் ஸ்பேஸ் தான். Boot space three hundred and eight litres கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்லேயும் பெஸ்ட்டானதாக தான் இருக்கும். இன்ஜின் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது எப்பவும் போல் சேம் ட்ரஸ்டட் இன்ஜின்ஸ் தான். One litre three cylinder petrol manual and A M T and one point two litre K series engine. Power moderate தான், ஆனால் ரீஃபைன்மெண்ட் பெட்டராக இருக்கும். சிட்டியில் கியர் ஷிஃப்ட் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். கிளச் லைட்டாக டெய்லி டிரைவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும். Fuel efficiency as usual king of mileage தான். டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து twenty five kilometre per litre வரைக்கும் கிடைக்கும். பெட்ரோல் விலை எவ்வளோ ஏறினாலும் வாகன் ஆர் ஓனர் வந்து நிம்மதியாக இருப்பாங்க. சேஃப்டிலையும் பிக் நியூஸாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வாகன் ஆரில் சிக்ஸ் ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதுவரையிலையும் இதுவே ஒரு பெரிய சேஞ்சாக இருக்குது. And E S P hill hold assist A M T வேரியன்ஸில் வந்திருக்கு. A B S with E B D, rear parking sensors, front seat belt reminder எல்லாமா சேஃப்டி ஃபுல் லோடடாக வந்திருக்கு. மேலும் த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்டு எல்லா பேசஞ்சர்ஸுக்கும் செக்மெண்ட்டில் ரேர் ஃபீச்சர்ஸாக கொடுத்துருக்காங்க. சேஃப்டியை ஃபைனலாக சீரியஸாக எடுத்துகிட்டு மாருதி இந்த சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. Twenty twenty five Wagon R starting price around four point nine nine லேக்லேருந்து seven lakh வரைக்குமே போகும். இது ஆல்ரெடி லான்ச் ஆயிடுச்சு. என்னோட ஒரு சப்ஸ்கிரைபர் இதை பற்றி ரிவ்யூ பண்ண சொன்னதுனால தான் இந்த வீடியோ இப்போ லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். இதில் அட்வான்டேஜாக என்ன பார்த்தோன்னா six airbags and E S P major safety அப்கிரேடாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸலண்ட் மைலேஜ் தான், மெயின்டெனன்ஸும் கம்மியாக தான் இருக்கும். ஈஸி டிரைவு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சிட்டி டிரைவுக்கும்.
அது பூட் ஸ்பேஸும் பெருசாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கும் விசிபிலிட்டி நல்லாயிருக்கும். இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா சேம் ஓல்டு டிசைன் மாதிரியே தான், பெரிய எக்ஸ்டீரியர் சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. இன்டீரியர் பிளாஸ்டிக் குவாலிட்டியும் ஆவரேஜ் தான். ஹைவே பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்பாட்டியாக இருக்காது. ஏஎம்டி கியர் ஷிஃப்ட்டும் சில நேரங்களில் ஸ்லோவாக இருக்கும். ஸோ வாகன் ஆர் வந்து சேஃபானது தான் ட்ரூ, பட் ஸ்பாட்டியானது கிடையாது. ஸோ என்னை பொறுத்தளவில் லுக் வைஸும் லக்ஸரியாகவும் கார் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு மாருதி வாகன் வந்து ஸ்வீட் ஆகாது. ஆனால் இது யாருக்கெல்லாம் கம்ஃபர்டபுள்னா சேஃப்டி சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா மைலேஜும் நல்லா கொடுக்கும், சேஃப்டியும் நல்லாவே இருக்குது. ஸோ சிட்டி யூசேஜு, ஃபேமிலி பர் பர்ஸுக்கு, டெய்லி ஆஃபீஸுக்கு எல்லாமே இந்த கார் வந்து இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஆக மொத்தத்தில் wagon R twenty twenty five சேஃபான ஸ்மால் கார். ஆனால் பெரிய ட்ரீம்ஸோட உள்ள சின்ன சின்ன ஃபேமிலிக்கும் இந்த பட்ஜெட்டில் வாங்கக்கூடியதாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி கார் ரிவ்யூஸ் வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.